பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 5 ரப்பனா துவாக்களை பார்க்க போகிறோம். இந்த துவாக்களை நீங்கள் ஒரே அமர்வில் ஓதி துவா செய்து பாருங்கள், அவ்வளோ ஒரு அதிசயமே நடக்கும்னு சொல்லலாம். உங்களாலே நம்ப முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தேவைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த 5 துவாக்களே போதுமானதுன்னு சொல்லிட்டு அல்லாஹும் நமக்கு குரான்லேயே கற்றுக் கொடுத்துருக்கான். அப்போ நம்ம எவ்வளவோ அமல்களை செய்கிறோம், எவ்வளவோ விஷயங்களை புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறோம், பெரிய சூறாக்களை ஓதுறோம். அதை விட இந்த துவாக்கள் தான் சிறந்தது. துவாக்கள் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவைகளை பூர்த்தி செய்வதற்குன்னே தனியாக ஸ்பெஷலாக கொடுக்கப்பட்டுள்ள ஒரு இபாதத்தாக இருக்குது. அதில் இந்த அஞ்சுமே 5 நபிமார்கள் ஓதுனது. இந்த அஞ்சையும் நம்ம சொல்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் 3 முறை ஓதிக்கோங்க. ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை கேட்கணும். இப்போ அந்த 5 துவாக்களை நம்ம பார்க்கலாம். அஞ்சுமே ரப்பனா துவா தான். முதல் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூசா நபியுடைய துவா. இந்த துவாவை மூசா நபியை ஓதிய போது தான் அவர்களுக்கு எல்லாமே இழந்ததை விட சிறந்ததை அல்லாஹ் கொடுத்தான். இழந்து போன அவங்களுடைய உணவு, ஆடை, நல்ல வேலை, குடும்பம், இருப்பிடம் எல்லாத்தையுமே அல்லாஹ் இதை ஓதுனு கொடுத்துட்டான். அதனால் நீங்களும் இதை ஓதுனீங்கன்னா ஓதிய ஒரு சில நிமிடங்கள்லேயே அல்லாஹ்விடத்துலேருந்து உங்களுக்கு நீங்கள் இழந்ததை விட சிறந்ததை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். எதை எதிர்பார்த்தாலும் இதை கொண்டு நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி ஒரு துவா தான் இது. அடுத்தது ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ரப்பி அன்னி மசனிலுரு வாந்த அர்ஹமுர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான ரப்பனா துவா. இதை ஓதிய போது தான் நோயெல்லாம் குணமாச்சு. அப்போ நபியே வந்து இதை ஓதி நோயை குணமாக்கியிருக்காங்கன்னா நாம் இதை ஓதுனோம்னா நம்மளை தொற்றிருக்கக்கூடிய எல்லா கவலையுமே போக்கும். நோவு மட்டும் கிடையாது, எல்லா கவலை, சொல்ல முடியாத கவலை, துன்பம், துயரம் அனைத்தையுமே இது உங்களுக்கு போக்கிவிடும். அதனால் இரண்டாவதாக இந்த சிறப்பு மிகுந்த துவாவை ஓதிக்கோங்க. மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தை வக்கீனா அதாபன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. இந்த ரப்பனா துவாவுக்கு வந்து நிறைய சிறப்பு இருக்குது. ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய ரசூல் அதிகமாக ஓதிய துவாவே இதுதான். நீங்களே சொல்லுங்கள், நமக்கு எவ்வளோ தேவை இருக்கும், நம்ம லைஃப்பில் எதை அதிகமாக துவா செஞ்சுருப்போம்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொன்றா யோசிச்சிருப்போம், ஒவ்வொன்றும் வந்து தேவைன்னு கேட்டிருப்போம். இப்போ வந்து நம்ம சின்னவங்களாக இருந்தபோது அப்போ ஸ்கூல் சம்மந்தமாக, படிக்கிறது சம்மந்தமாக, பாஸ் ஆகிறது சம்மந்தமாக கேட்டிருப்போம். கொஞ்சம் பெருசாகும் போது என்ன பண்ணுவோம், நமக்கு சின்ன சின்ன ஆசைகள்லாம் வந்திருக்கும், அது சம்மந்தமாக கேட்டிருப்போம். அப்புறம் திருமணம் சமயத்தில் திருமணம் சம்மந்தமாக கேட்டிருப்போம். திருமணம் ஆனதுக்கு பிறகு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தமாக கேட்போம். அப்புறம் கொஞ்சம் பெருசானனும் நம்ம பிள்ளைகளுக்கு வேணுங்கிறத கேட்க ஆரம்பிச்சிருப்போம். இப்படி காலகட்டம் மாற மாற எவ்வளவோ துவாக்கள் நம்ம மாறி இருப்போம். ஆனால் நபி அவர்கள் அதிகமாக அவங்களுடைய நபித்துவத்தில் கேட்ட துவா இதுதான் நம்ம.
அப்போ இந்த ஒரு துவா ஓதுனாவே உங்களுக்கு எல்லா தேவையும் நிறைவேறின்னு அர்த்தம். இம்மை மறுமைக்கும் உண்டான சிறந்ததை கொடுன்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் இடத்துல கேட்குறோம். இன்னும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாவலையும் கேட்குறோம். அதனால இதை ஓதிக்கோங்க. அடுத்தது நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா இது சுலைமான் நபி அவர்கள் ஓதிய ரப்பனா துவா. ரப்பிகு ஃபிர்லி வ ஹப்லி முல்கல் லாயம்பஹீலி அஹதின் மிம்பகுதி இன்ன காந்தல் வஹாப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவாவை ஓதி பாருங்க. சுபஹானல்லாஹ், நமக்கு தேவையான எல்லா செல்வத்தையும் கொண்டு தரும். செல்வத்துடைய தேவை இல்லாத மனிதர்களே இல்லை. நம்மள்ட்ட ஒரு சொந்த வீடு இருந்தால் கூட நம்ம என்ன ஆசைப்படுவோம்? நம்ம கார் வாங்கணும்னு அடுத்தது ஆசைப்படுவோம், இன்னும் ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவோம். அப்போ காசுடைய தேவை அவசியங்கிறது எல்லாருக்குமே இருந்துட்டு தான் இருக்கும். ஏழையோ பணக்காரங்களோ காசை மட்டும் வேண்டான்னு சொல்கிறதுக்கு இந்த உலகத்தில் ஆள் இல்லை. அதனால சுலைமான் அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தையே கேட்ட இந்த துவா ஓதி பாருங்க, உங்களுக்கு செல்வம் தேடி வரும். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ரப்பனகுஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினின யௌம யக்கூபுல் ஹிசாப் அப்படின்னு சொல்லக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியது. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு, எங்களுடைய குடும்பத்தாருக்கு, முஹ்மீனானவங்களுக்கு எல்லாருக்கும் பாவ மன்னிப்பை கொடுத்து கணக்கு கேட்கக்கூடிய நாளில் எங்களை வந்து நன்மை உள்ளவர்களாக எழுப்பியா அல்லான்னு சொல்லிட்டு பாவ மன்னிப்புக்காக பிரத்யேகமாக கேட்கக்கூடிய ஒரு ரப்பனா துவா. நிச்சயமாக பாவ மன்னிப்பு மட்டும் உங்களுக்கு இல்லாட்டினா நம்ம என்ன துவா செய்தாலும் நமக்கு கபூலாகாது. அதனால் பாவ மன்னிப்பை ஒரு துவாவாக நீங்கள் ஃபஸ்ட்டு கேளுங்க. அது உங்களுக்கு மற்ற துவாக்களை கபூல் செய்ய வைக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். அப்போ இந்த 5 துவாக்களை 3 முறை ஓதிட்டு சலவாத் ஓதி துவா செய்து பாருங்கள், உங்களுக்கு ஒரே அமர்வில் பதில் கிடைக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். ஒரே ஒரு முக்கியமான தகவல் மட்டும் சொல்லிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாக்காளர் படிவம் வந்து எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கும், SIRன்னு சொல்லிட்டு. இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. தவறாக மட்டும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடாதீங்க. அதை நம்ம தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்து இப்போ வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்க்கை நான் கீழ் கமெண்ட்டில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது, அதுலேயே அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுற நமக்கு நம்மளுடைய தாய் தந்தையர் யாராவது இல்லை அப்படின்னா அந்த தகவலை எப்படி குறிப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக போட்டிருக்கேன். 2 வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டுமே பாருங்கள். இன்னும் வந்து உங்களை சேர்ந்தவங்களுக்கும் அதை அனுப்பி வைங்க.